தமிழக மக்களிடையே தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கும் திமுக தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு தான் இந்த கேள்வி ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெல்லி நார்க் அதிகாரிகளால் பிடிபட்ட உங்கள் கட்சி நிர்வாகி ஜாஃபர் சாதிக் என்கின்ற நபர் மிகப்பெரிய போதை கடத்த போதை பொருள் கடத்தல் கடத்தலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தலைவர் என்று சொல்லிக்கிறாங்க இதற்கு நீங்கள் என்ன பொருட்படுத்திருக்கீங்க என்ன நீங்க பதில் சொல்ல போகிறீங்க ஏன் ஸோ ஏன் நான் இந்த கேள்வி உங்களுக்கு வைக்கிறேன்னா உங்கள் குடும்பத்தில் மிக நெருக்கமாக இருக்காரு உங்கள்ட நெருக்கமாக இருக்காரு உங்கள் இப்போ உங்கள் மகனார் உதயநிதி சார்ட்ட நெருக்கமாக இருக்காரு உங்கள் தங்கை கனிமொழிகிட்ட நெருக்கமாக இருக்காரு உங்க மருமகன் சபரிசன் அவர்கள்ட்ட நெருக்கமாக இருக்காரு உங்கள் குடும்பத்திலே ஒரு ஆளார் பார் நினைக்கிறேன் ஒரு மிகப்பெரிய ட்ரக் மாஃபியா தலைவன்கிட்ட உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு தெரியல அதற்கு நீங்கள் அயல்நாட்டு அவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அயல் நாட்டு வாழ் அணியின்னு உருவாக்கி அதில் வந்து நீங்கள் அமைப்பாளர் பதவி வரை போட்டு வச்சிருக்கீங்க எதுக்கு ஃபுல்லாக போயிட்டு ட்ரக் சப்ளை பண்ணுறதுக்கா இப்போ பிடிப்பட்டிருக்கிற ரெண்டாயிரம் கிலோ சோடோபின் என்ற வேதிப்பொருள் தான் மேத்தன் என்ற போதைப்பொருளுக்கு மைய மையப்பொருள் அதுதான் இந்த மேத்தென் என்ற போதைப்பொருள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழகத்தில் இருக்கும் மாநகர்கள் கோயம்புத்தூர் சென்னை போன்ற நகரங்களில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்படுத்தி மாட்டியிருக்காங்க ஒரு கிராம் மெத்தோட வேலை பார்த்தீங்கன்னா அந்த போதைப்பொருளோட வேலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மிக பெரிய லெவலில் இது ஒரு சர்ச்சையாக உண்டானுச்சு ஆனால் இந்த தமிழக அரசு அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அப்போவே தமிழக அரசு போதைப் பொருள் இந்த சிந்தனிக் ட்ரக் எப்படி இங்கே தமிழகத்தில் வந்துச்சு இது உடனடியாக தமிழக அரசு கவனம் கொள்ள வேண்டும் பல முறை வ வலியுறுத்தியும் இதை அப்படியே அவங்க கண்டுக்காமல் விட்டுட்டாங்க இன்றைக்கி தான் தெரியுது உங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகி தான் இதில் மிகப்பெரிய ட்ரக் மாஃபியாவோட கும்பல் தலைவனே அவர் தான் அப்படின்னு ட்ரக்கில் இன்வெஸ்ட் ப அதில் அதில் சம்பாரித்து அப்படியே ஃபிலிம் ஃபிலிமில் பிளாக் அந்த அதில் உள்ள பிளாக் மணிலாம் ஒயிட் மணியாக மாற்றிடுறீங்க இதெல்லாம் நீங்கள் பொறுப்பெடுக்காமல் எந்த ஒரு பதிலையும் சொல்லாமல் அப்படியே மௌனம் சாதிக்கிறது பார்த்திங்கன்னா இது அப்போ உங்கள் கட்சிக்கும் அந்த ஜாபர் சாதிக்கும் என்ற நபருக்கு மிக நெருக்கமான தொடர்பு என்று இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுடைய மௌனமே அதில் வந்து காமிச்சு கொடுக்குது இதுவே இதுக்கு முன்னாடி பருவத்தில் அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெட்டி கடலாம் வந்து போதைப்பொருளை விற்கிறாங்க இதனால் க பள்ளி மாணவ மாணவிகள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் மிகப்பெரிய நடத்துங்க இப்போ உங்கள் கட்சியை சார்ந்த ஒரு மாநில நிர்வாகியே போதைப்பொருள்கே தலைவன்னு சொன்னது இதுதான் முதல் தடவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது பல தடவை கடத்தி இப்போ தான் பிடிபட்டுருக்காங்க இதுவே தமிழகத்தில் வந்து இந்த போதைப்பொருள் பிடிபட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன் பிடிபட்டுருந்துச்சு நினைச்சிங்களேன் இந்த இங்கே உள்ள அமைச்சர்கள் இவங்களோட ஆட்சி அதிகாரம்லாம் பயன்படுத்தி இவர் தான் டிஜிபி அவார்டு கொடுக்குறாங்களே இவர அந்த போதைப் பொருள் கடத்தல் கடத்தல் கும்பல் தலைவர் அந்த ஜா பிரசாதிக்கு கூப்பிட்டு இங்கே உள்ள டிஜிபியே அவார்டு கொடுக்குறாரு அளவுக்கு நெருக்கமாக இருக்கார் அரசாங்கத்துக்கும் அந்த போதை பொருள் கடத்தல் கடத்தல் மன்னனும் பார்த்து அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கார் உதயநிதி அவர்கள் நேற்று ஒரு மேடைப்பத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மோடியில் மோடியோட தாத்தா வந்தாலும் சரி திமுகவை அசைக்கவே முடியாது நாங்கள் எங்கே உங்களை அசைக்க இந்த இந்தியாவே ஆளுகின்ற மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி நீங்களும் எங்களுக்கு ஒரு துரும்பு கூட கிடையாது உங்களை அசைகளுக்கு நாங்கள் வேணாம் நீங்கள் செய்கிற ஊழலும் உங்களுடைய கட்சியின் நிர்வாகிகளே போதும் அதான் ட்ரக் மாஃபியா கும்பலோட தலைவனே நீங்க பக்கத்தில் இருக்கீங்களே அப்போ உங்களுக்கும் அந்த ட்ரக் மாஃபியா கும்பல் தலைவனுக்கும் என்ன சம்பந்தம் அதுக்கு முதல் பதில சொல்லுங்க அவரோ தைரியமாக பேசுறது நீங்க அவர்கள் அவர் தான் இந்த குற்றவாளியோட இந்த ட்ரக் மாஃபியாவோட தலைவன் அப்படின்னு தெரிய வரும்போது உடனே அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவர் போட்டோகிராஃப்ஸ் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இருந்தே நீக்கிட்டீங்க நீங்க தான் தைரியமான ஆராய்ச்சி நீக்காமல் அப்படியே வச்சிருக்க வேண்டியது தானே ஏன் மக்களுக்கு தெரிய வந்துடும் சொல்லியா அதே மாதிரி அண்ணன் ம உதயநிதி அவர்களுக்கு இந்த ட்ரக் கடத்தப்படுது இளைஞர்கள் இதெல்லாம் பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்களே அதெல்லாம் அவருக்கு இப்போ மிக அதெல்லாம் அவர் பொருட்படுக்கிறது இல்லை அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நீட்டுக்கு நீட்டு ஒழிக்கணும் ஹிந்தி ஒழிக்கணும் அப்புறம் சனாதனத்தை ஒழிக்கணும் இதுக்கெல்லாம் தெருவாக போயிட்டு அவர் கையில் துவங்குவார் ஆர்ப்பாட்டம் பண்ணுவார் போராட்டம் பண்ணுவார் ட்ரக் தானே சிந்தடிக் ட்ரக் தானே அதெல்லாம் அவர் கட்சி அவர் கட்சிக்காரங்க பண்ணாங்கன்னா அதெல்லாம் அவர் கண்டிக்க மாட்டார் முதல்ல பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்காரன் இந்த போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதும் இந்த கஞ்சார் வியாபாரி சாராய வியாபாரிலாம் பார்த்தீங்கன்னா திமுக தான் இருப்பாங்க இப்போலாம் பார்த்திங்கன்னா அதையும் தாண்டி ஒருபடி போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனே பார்த்திங்கன்னா இங்கே திமுக தான் இருக்கான் போதைப் பொருள் மட்டும் ஒரு தடவை நம்ம தமிழாக அந்த சிந்தடிக் ட்ரக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிநாடுகளில் தான் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருக்காங்க நம்ம தமிழகத்தில் கிடையாது ஆனால் இப்போ ஒரு ஒரு சில இடங்களில் பயன்பாட்டில் வந்திருக்கு இதை மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய வருங்கால இளைஞர்களுடைய கேள்வி அந்த இளைஞர் சமுதாயமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் இது போன்ற கேவலமான அரசு நமக்கு தேவையான்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் திராவிட கட்சிகள் ஆண்டு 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 தான் நம்ம தமிழ்நாடு சுடுகாடாக மாட்டி மாற்றி வச்சுருக்காங்க மத்தியில்லாரும் பொன்னான ஆட்சி ஐயா மோடிஜி அவர்கள் ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று இந்த காணொலி வாயிலாக தாயுடன் கேட்டுக்கொள்கிறேன்